Top cooku dupe cooku ஷோவில் ஃபெப்சி விஜயனோட காலில் விழுந்த வடிவேலு காரணமே இதுதானா, அப்போ அந்த விஷயம் வேற இருக்குதா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக நடிகர் ஃபெப்சி விஜயனோட காலில் விழுந்து வடிவேலு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாரு. அது குறித்து வடிவேலு பார்த்தீங்கன்னா அந்த ஷோவில் வச்சு ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அது குறித்து தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி ஷோவை தயாரித்த மீடியா மேஷன்ஸ் நிறுவனத்தை வச்சு தான் இப்போது சன் டிவி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேனலில் டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோ வந்துட்டு பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி பிரபலங்கள் பலர் கலந்துக்கிட்டு வராங்க. அதோட நடிகர் வடிவேலுமே பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. இனி ஒவ்வொரு வாரமும் வடிவேலு தொடர்வாரா, அப்படி இல்லைனா கடந்த வாரத்தில் மட்டும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா போக போகத்தான் தெரியும். அதே நேரத்தில் நேற்று நடந்த சில நிகழ்ச்சிகள் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுது. அந்த வகையில் நிகழ்ச்சியில் அறிமுகமானதுமே வடிவேலு பார்த்தீங்கன்னா அங்கே டாப் குக்காக இருந்த ஃபெப்சி விஜயனோட காலில் விழுந்து வணங்கியிருக்கிறாரு. அதோட அண்ணன் விஜய மாஸ்டர் எனக்கு ரொம்பவே முக்கியமானவர், அவருக்கு இல்லாத திறமைகளே இல்லை அப்படின்னே சொல்லலாம். மாஸ்டர் விஜயன் எல்லா மொழிகளுமே பேசுவார். அதே போல் நிறைய புத்தகங்கள் படிப்பார். சண்டையில் மட்டும் இல்லாமல் நடிப்புலையுமே அவர் எனக்கு குரு தான். அவர்கிட்ட நான் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது. அவர் இந்த நிகழ்ச்சியில் வந்ததை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லா விஷயங்களையுமே கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இங்கே பல பேர் வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் ஃபெப்சி விஜயன் மட்டும் இல்லாமல் சிங்கம்புலி அண்ணனும் வந்திருக்கிறாரு. அவரும் நடிப்பில் மட்டும் இல்லாமல் நிறைய திறமையை வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியா வடிவேலு பார்த்தீங்கன்னா அவங்கள பாராட்டி பேசியிருக்கிறாரு. இது ரசிகர்கள் மத்தியில் இப்போ அதிகமாக பேசப்படுது. காரணம், வடிவேலு கூட நடித்த பல நடிகர்கள் அவர் தங்களை விடவோ யாரும் நல்லா நடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொறாமப்படுவார், மற்ற நடிகர்கள் எல்லாமே அவமானப்படுத்துவார். இந்த மாதிரியாலாம் பேட்டிகளில் நிறையவே பேசிக்கிட்டு வராங்க. ஆனால் நேற்று நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்திருந்ததோட தன்னோட வேலை பார்த்தவங்க கால்லையும் விழுந்து வடிவேலு ஆசீர்வாதம் வணங்கினது இப்போ பலராலையுமே வியப்பாக பாராட்டப்பட்டுடும் பேசப்பட்டுடும் வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஒரு பக்கம் இருக்க நான்வெஜ் சாப்பிடாமலே செஃப் வெங்கடேஷ் பட் எப்படி தீர்ப்பு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா பிரபல செஃப் ஒருத்தங்க கேட்ட கேள்விக்கு இப்போ பதில் கிடைச்சிருக்குது. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா Vijay TV cook with Comali ஷோவில் நடுவராக இருந்த நிலையில் இப்போது Sun TV top cook dupe cook அப்படிங்கிற ஷோக்கு பார்த்தீங்கன்னா நடுவராக போயிட்டாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரமாக வந்துட்டு டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோ வந்துட்டு சன் டிவியில் ஒளிபரப்பாகுது. அண்ட் இந்த வீக் பார்த்தீங்கன்னா வடிவேலு வந்துட்டு கெஸ்ட்டாகவும் வந்திருந்தார். நடுவர் வெங்கடேஷ் பட் நான்வெஜ் சாப்பிட மாட்டார் அப்படிங்கிற நிலையில் எப்படி போட்டியாளர்கள் செய்கிற உணவை ஜட்ஜ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியா ஒரு தரப்பினர் செஃப் வெங்கடேஷ் பட்டை விமர்சித்துட்டு வந்தாங்க. இத்தனை நாள் குக்கு வித் கோமாளியில் இருந்தப்போ இப்படி யாருமே விமர்சிக்கலையே அப்படிங்கிற மாதிரியா ஒரு தரப்பினர் கருத்து சொல்லிட்டு வராங்க. அதனால் இது இப்போ விவாத பொருளாக சோசியல் மீடியாவில் மாறி இருக்குது. இந்த நிலையில தான் ஒரு கேட்ரிங் காலேஜ் நடத்திட்டு வர செஃப் வினோத் அப்படிங்கிறவர் இந்த சர்ச்சை பற்றி பேசியிருக்கிறாரு.
ரஜினி உட்பட பல பிரபலங்களினுடைய வீடு விசேஷங்களுக்கு செஃப் வெங்கடேஷ் பட் தான் சமையல் பண்ணுவாராம். சாப்பாடை தொட்டு பார்த்தோ அப்படி இல்லைன்னா நுகர்ந்து பார்த்தோ சிலர் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் சாப்பிடாம சுவையை தீர்மானிக்க முடியாது. நானும் வெஜிடேரியனாக இருந்தாலும் இந்த துறைக்கு வந்ததுக்கு அப்புறமா நான்வெஜ் சாப்பிட பழகிக்கிட்டேன் இந்த மாதிரியா அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது மாதிரி அவர் சொன்னதுலேருந்தே தெரியுது, செஃப் வெங்கடேஷ் பட் வந்துட்டு முகர்ந்து பார்த்தோ இல்லை சாப்பாடு தொட்டு பார்த்தோ அவர் ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அது தவறான ஜட்ஜ்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் இணையத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.